எனக்கு JESUS வேண்டாம், because I am a Brahmin. எனக்கு வேண்டியது JESUS கொடுக்குற சந்தோஷம். ஏன்னா காட் ஆன்சர்ஸ் பிரேயர்னு எங்க ஸ்கூல்ல ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கத்து கொடுத்தாங்க. மத்ததெல்லாம் நான் படிச்சதெல்லாம் ஹிந்து ஸ்கூல்ஸ். சோ அந்த இடத்துல கத்து கொடுத்தது கடவுள் வந்து நம்முடைய ஜபத்தை வந்து கேட்கிறார். அப்ப JESUS pray பண்ணி சந்தோஷத்தை மாத்திரம் வாங்கி பாக்கெட் குள்ள போட்டுக்கணும். I don't want Jesus. அவர் வந்து கிறிஸ்டியன்ஸுக்கு கடவுள், எனக்கு வந்து என்னோட கடவுள். ஆனா JESUS கொடுக்கறத மாத்திரம் வாங்கிக்கணும்னு சொல்லி எப்படியாவது எப்படி அந்த சந்தோஷத்தை அவ வாங்கிட்டா அதை மாத்திரம் வாங்கிக்கணும். அப்போ நான் இந்த டிவில இருந்து விடுதலை ஆயிடுவேன். விடுதலை ஆயிட்டானா நல்லா படிப்பேன், எனக்கு டாக்டர் ஆகணும், இல்ல நான் இன்ஜினியர் ஆகணும். இதுதான் என்னுடைய லைஃபோடைய இதா இருந்தது. அப்படி போய் அவட்ட அட்வைஸ் பண்ண போனப்போ திரும்பி சத்தியத்தை சொல்ல ஆரம்பிச்சா. சத்தியத்தை சொல்ற வேளையில அஹ் நிறைய அப்படியே கேட்டுட்டே வந்தேன். டூ ஹவர்ஸ் கேட்டுட்டேன். எனக்குள்ள அப்படியே பிசாசு எரியுது அப்படியே. ஐயோ நீ இயேசுவை பத்தி நீ கேட்டுட்டியே, நீ பிராமினா இருந்து இயேசுவை பத்தி கேட்டுட்டியேன்னு உள்ள இருந்து ஒரு எரிச்சல் அப்படியே வந்துட்டே இருந்தது. ஆனா உமா வந்து சொல்லிட்டே இருந்தா. அப்ப சொன்னா, கடவுள் தான் இந்த பூமியை படைச்சார், நீ நம்புறியான்னு கேட்டா. நான் நம்புறேன் அப்படின்னு. அப்போ ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்த பூமியில இருந்து கொஞ்சம் மண்ணு, கல்லு, கோல்டு, சில்வர் எடுத்து வச்சு ஒரு உருவம் கொடுத்து இது கடவுள்னு சொல்றோம். இது கடவுள் ஆகுமா அப்படின்னு கேட்டா. நான் சொன்னேன் அது கடவுள் ஆகாது. ஏன்னா எயிட் ஸ்டாண்டர்ட்லயே எனக்கு அது தெரிஞ்சு போச்சு. அதனால அது கடவுள் ஆகாது. சரி வரைகிறோமே அது கடவுள் ஆகுமா? ஆகாது அப்படின்ட்டு. அப்ப சொன்னா கடவுளுக்கு ஒரு பேர் இருக்கு. ரெண்டாவது அதுதான், கடவுளுக்கு ஒரு பேர் இருக்கு, அவர் பேரை சொல்லி கூப்பிட்டாதான் அவர் திரும்பி பாப்பாரு. உன் பேர் வந்து கௌரி, உன்னை ஷீலான்னு கூப்பிட்டா நீ திரும்பி பாப்பியா அப்படின்னு கேட்டா. நான் ஏன் திரும்பி பாக்குறேன், எனக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்கு, எனக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு, மரியாதை கொடுத்து என் பேரை சொன்னா நான் உன்னை திரும்பி பார்ப்பேன் அப்படின்னு. அதே மாதிரி கடவுளுக்கு ஒரு பேர் இருக்கு, நீ வந்து கடவுள் பேரை சொல்லி கூப்பிடணும் அப்படின்னா. இந்த மாதிரி ரொம்ப பேசிட்டேன். நான் வந்து பிள்ளையார் பேர்ல ஹெவனுக்கு வரேன், அந்த ஹெவனுக்கு நீ JESUS பேர்ல வா, அங்க வந்து உன்னை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு நான் பாட்டு எழுந்து போனேன். இப்ப உமா சொன்னா, அப்படியா, அப்படின்னா நீ சொல்ற அந்த இந்து கடவுள் தான் உன்னுடைய பாவங்களுக்காக ரத்தத்தை சிந்தி உயிர் கொடுத்திருந்தா அவர் பேர்லயே வா அப்படின்னு சொல்லி நகர்ந்து போயிட்டா. அந்த டூ ஹவர்ஸ் சொன்னதுல ஒரு ரெண்டு காரியம் என்னன்னா, ஒண்ணு ரிக்வேதத்துல இருக்கு பிரஜாபதி வந்து நமக்காக யாகமாகி உயிரை கொடுப்பாரு, அந்த ஒரு காரியமும், பைபிள்ல ரத்த சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது, இந்த ரெண்டு காரியத்தை சொல்லி கொடுத்தா எனக்கு அப்ப புரியல. இதை உமா வந்து சொல்றா, இப்போ ஆஹ் உன்னுடைய இந்து கடவுள் உனக்காக ரத்த சிந்தி உயிர் கொடுத்திருந்தாருன்னா அவர் பேர்லயே நீ ஹெவனுக்கு வான்னு சொல்லி நகர்ந்து போயிட்டா. நான் அப்படியே மாடியில நின்று எனக்கு என் வாழ்க்கையில பெரிய இடி அதுதான். ஏன்னா நான் சின்ன வயசுல நினைவு தெரிஞ்சதுலயே நான் அவரை உண்மையா கும்பிட்டுட்டு வரேன். ஆனா அவர் என்னுடைய பாவங்களுக்கு பரிகாரமே பண்ணல. அப்ப நான் வந்துட்டு வானத்தை பார்த்துட்டு இருந்தேன். அந்த ப்ளூ ஸ்கைல ஒயிட் கிளவுட்ஸ் இருந்தது. நான் வந்துட்டு ஐயோ இந்த கடவுள் எனக்காக ஒண்ணுமே பண்ணலையே, என் பாவங்களுக்கு பரிகாரம் இல்லையே அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கும்போது உமா நகர்ந்து போயிட்டா. அவ பாட்டு அந்த நீம் ட்ரீ கிட்ட போய் ஏதோ பூ பறிச்சுட்டு இருந்தா. அப்ப என் ஹார்ட்ல ஒரு clear voice, at least Jesus ஆவது உனக்காக செத்தாரே. அந்த நாலு வார்த்தைகள், அட்லீஸ்ட் JESUS ஆவது உனக்காக செத்தாரே, இந்த வேர்ட்ஸ் வந்த உடனே அந்த அந்த கிளவுட்ஸ்ல வந்து நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல பார்த்த அந்த சிலுவை காட்சி அப்படியே வந்து நின்னுது. அதை பத்தி நான் நினைக்கவே இல்லை, ஆனா அப்படியே வந்து நின்னுது. ஆனா அந்த பிளாஸ்டிக்ல இல்ல, இயேசுவானவர் அப்படியே சிலுவையில அறையப்பட்டவர், ரத்தமா அந்த கையிலையும் காலையும் ரத்தமா வடியுது. அப் அதை பார்த்த உடனேதான் எனக்கு புரிஞ்சுது, ஓ இந்த சிலுவையில தொங்குறவர் JESUS, இந்த JESUS தான் என்னுடைய பாவங்களுக்காக ரத்தத்தை சிந்தி உயிர் கொடுத்தார். அப்போ JESUS தான் உண்மையான கடவுள்.